Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும், நீதி அமைச்சர் திட்டவட்டம். மீண்டும் சர்ச்சையை கிளப்பிய ஞானசார தேரர். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு குழு ஒன்றை நியமிக்க நடவடிக்கை, ஜனாதிபதி தெரிவிப்பு. இனப்பிரச்சினை தீர்வுக்கு புதிய அரசமைப்பு அவசியம், மனோ எம்பி சுட்டிக்காட்டு. மக்களுக்கு எதிராக இடம்பெறும் அடக்குமுறைகள், கஜேந்திரகுமார் எம்பி விடுத்துள்ள கோரிக்கை. 2 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை. பொறுப்புக்கூறல் விடயத்தில் முன்னேற்றம் எதுவும் இல்லை, சாணக்கியன் பகிரங்க குற்றச்சாட்டு. காப்போத்த சாதாரணதர பரீட்சை குறித்து வெளியான அறிவிப்பு. கனேமுல்ல சஞ்சீவவின் மரணம் குறித்த நீதிமன்ற தீர்ப்பு வெளியானது. காப்போத்த சாதாரணதர பரீட்சை மார்ச் 17 அன்று தொடங்கி மார்ச் 26 வரை நடைபெறும் என்று இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைக்கு தோற்றும் பாடசாலை விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் உரிய பாடசாலையின் அதிபருக்கு தபால் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், தனியார் விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் கிடைக்காதவர்கள் மார்ச் 7ஆம் தேதி முதல் பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.toinets.lk என்ற இணையதளத்தை பார்வையிட்டு அனுமதி அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அனுமதி அட்டையில் உள்ள பாடம், மொழி மற்றும் பெயரில் மாற்றங்களை செய்ய விரும்பினால் மார்ச் 10ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை www.onlineexam.gov.lk என்ற இணையதளத்தை பார்வையிட்டு மாற்றங்களை இணையதளத்தினூடாக செய்ய வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 2 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கையானது இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் 12:30 மணி முதல் நாளை சனிக்கிழமை பிற்பகல் 12:30 மணி வரை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தின் பசறை, ஹாலிஎல, ஹந்தகெட்டிய, உவா பரணகம, மீஹகிகவுல, சொரணதொட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் மரணம் துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் மார்பு, கழுத்து மற்றும் வயிற்றில் ஏற்பட்ட பல காயங்களால் ஏற்பட்டதாக கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று தீர்ப்பளித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான 2 நாள் விசாரணையின் முடிவில் தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். இதற்கிடையில் கனேமுல்ல சஞ்சீவவின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை அறிக்கையும் கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது.
தீர்ப்பை அறிவித்த தலைமை நீதவான் விசாரணையின் போது மேற்கொள்ளப்பட்ட அவதானிப்புகள் மற்றும் கொழும்பு தடவியல் மருத்துவ அதிகாரி அலுவலகம் சமர்ப்பித்த பிரேத பரிசோதனை அறிக்கையை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இந்த விசாரணை கொழும்பு தலைமை நீதவான் முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது இறந்த சஞ்சீவகுமார சமரத்ன அல்லது கணேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி தில்ருக்சி சமரரத்ன சாட்சியம் அளித்துள்ளார். இதன்போது பாதிக்கப்பட்ட தரப்பு சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றில் சாட்சியங்களை சமர்ப்பித்ததுடன் சஞ்சீவகுமார சமரரத்னவின் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணைகள் அவசியம் என சுட்டிக்காட்டியுள்ளனர். சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் அவரது பாதுகாப்பிற்காக கடமையாற்றிய போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளின் செயல்பாடுகள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வது முக்கியமானது எனவும் சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். முன்வைக்கப்பட்ட அனைத்து உண்மைகளையும் பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் மரணத்திற்கான காரணத்தை சுட்டிக்காட்டி தீர்ப்பை அறிவித்துள்ளார். பின்னர் பதிவு செய்ய இறப்புச் சான்றிதழை வழங்க உத்தரவிட்டிருக்கின்றனர். மேலும் இந்த வழக்கை மார்ச் 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மீண்டும் சர்ச்சையை கிளப்பிய ஞானசார தேரர். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து கர்தினால் மல்கம் ரஞ்சித்திடம் முன்கூட்டியே தெரிவித்ததாகவும் ஆனால் அவர் அதனை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை என்றும் கூறியதன் மூலம் மற்றொரு சர்ச்சையை களமமைத்திருக்கின்றார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஞானசார தேரர் அரசாங்க புலனாய்வு சேவைகளுக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் தாக்குதல் குறித்து முன்கூட்டியே தகவல் இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். தாக்குதலுக்கு முன்பே நாங்கள் கர்தினாலை அணுகி அவருடன் நீண்ட நேரம் விவாதித்தோம். சாத்தியமான அச்சுறுத்தல் குறித்து எச்சரிக்கை விடுத்தோம். இருப்பினும் அவர் எங்கள் எச்சரிக்கைகளை புறக்கணித்தார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் தாக்குதல் குறித்து சம்பந்தப்பட்ட பணியாளர்களுக்கு தெரிவிக்க எங்களுக்கு அதிகாரம் இருந்தது. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு படைகளை கட்டுப்படுத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை. புலனாய்வு சேவைகளால் கூட அணுக முடியாத பல இரகசிய தகவல்களை நாங்கள் பெற்றுள்ளோம் என்று ஞானசார தேரர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதல் குறித்து 2014 முதல் நான் எச்சரித்து வந்தேன். அந்த நேரத்தில் அந்தந்த அரசாங்க தலைவர்களுக்கு 17 கடிதங்களை அனுப்பினேன். நாட்டில் வேறு பல தீவிரவாத குழுக்கள் தோன்றுவது குறித்தும் நான் கவலைகளை எழுப்பினேன் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் போலீசார் எப்படி வேலை செய்கிறார்கள் என்பது குறித்து எமக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற செலவு திட்ட விவாதத்தின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக வடக்கு கிழக்கு பெரிதும் இராணுவமயமாக்கப்பட்டுள்ளது, அடக்குமுறையாக செயல்படுகின்றது. அந்த பிரதேச மக்களுக்கும் உண்மைக்கும் விரோதமாக செயல்படுகிறது. சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் மற்றும் கனிஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர்களின் பெரும்பாலானவர்கள் தண்டனை இடமாற்றங்களில் வடக்கு கிழக்கில் காணப்படுகின்றனர். எனவே மக்கள் மீதான இவர்களின் அணுகுமுறை மிகவும் மோசமாக காணப்படுகின்றது.
சில போலீஸ் அதிகாரிகள் தமிழ் மொழி பேச மாட்டார்கள். அவர்களினால் மக்கள் பாதிக்கப்படும் போது போலீசாரின் தவறான நடத்தைகள் குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்ளும் என்று முழுமையாக நம்பினோம். அவர்கள் தலையீடு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அதுதான் உள்நாட்டு சூழலில் எமக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கையாகும். எனவேதான் முன்னைய அரசாங்கத்தின் காலத்திலும் மனித உரிமைகள் ஆணைக்குழு தவறாக நடந்து கொண்ட போதும் நாங்கள் பிரச்சனைகளை எழுப்பினோம். போலீசார் அல்லது ஏதேனும் ஒரு அரச நிறுவனத்தின் நியாயத்தன்மை மற்றும் உண்மைத்தன்மை குறித்து நாங்கள் கேள்வி எழுப்பினால் அவர்களால் எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக நாங்கள் கருதும் போது எங்களிடம் இருக்கும் ஒரே வழிமுறையாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவையே நம்புகின்றோம். ஆணைக்குழு நம்பிக்கையை கட்டியெழுப்பும் விதமாக சுதந்திரமான முறையில் செயல்பட வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, அவற்றுள் தலையிட வேண்டும். உங்களிடம் நீதி பொறிமுறை இருக்க வேண்டும். அந்த நீதி விசாரணை உங்களிடம் இல்லை என்றால் அது ஒரு பிரச்சனையாகிவிடும். இதுவே கடந்த அரசாங்கத்தின் கீழும் இருந்தது. அவர்களுக்கு சுதந்திரம் உள்ளது என்பதை இந்த அரசாங்கம் ஆணைக்குழுவிடம் வலியுறுத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். விசாரணைகளை பெறுமதியாக ஆக்குவதற்கும் அவர்களுக்கு சுதந்திரம் மற்றும் சட்டபூர்வமான தன்மை இருக்கின்றது. அவ்வாறு நடக்கப் போவதில்லை என்றால் அரசாங்கத்தின் செயல்பாடுகள் அனைத்தையும் நாம் கேள்விக்கு உட்படுத்த வேண்டும். எனவே தலையீடு குறித்து விவாதிக்கப்படும் விடயங்களில் ஜனாதிபதி நம்பகத்தன்மையுடன் இருக்க வேண்டுமென்றால் அவர் இதனை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த அரசாங்கம் உண்மையில் அந்த அமைப்பு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது என்று வடக்கு கிழக்கு மக்கள் உண்மையாக நம்ப வேண்டும். அப்படி இல்லையாயின் நீங்கள் அமைப்பு மாற்றம் என்று சொல்ல முடியாது. முந்தைய அரசாங்கங்கள் செய்ததைப் போலவே நீங்களும் செய்வீர்களாயின் தவறிழைக்கின்றீர்கள் என்பதை அர்த்தமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பொறுப்புக்கூறல் விடயம் தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசாங்கம் இந்த முறையும் சாதகமான தீர்வினையோ அல்லது புதிய முன்மொழிவுகளையோ முன்வைக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்தோடு பொறுப்புக்கூறல் விடயத்தில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. எந்த அரசும் கடந்த காலங்களை போன்றே செயல்படுகின்றது எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதி செலவீன தலைப்பு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் தற்பொழுது நடைபெறுகின்றது. வெளிவிவகார அமைச்சர் ஜெனீவாவுக்கு சென்று பல விடயங்களை கூறியிருக்கின்றார். ஆனால் பொறுப்புக்கூறல் விடயத்தில் கடந்த காலங்களில் செய்த விடயங்களை விட புதிய அரசின் புதிய முன்மொழிவுகள் எதனையும் கூறவில்லை. வடக்கு கிழக்கு மக்கள் பொறுப்புக்கூறல் விடயத்தில் மிகவும் கரிசனையுடன் காணப்படுகின்றனர். கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம். எமது மக்களை கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் கடந்த காலங்களில் அரசுகள் செய்ததை போன்றே தற்போதைய அரசும் செயல்படுகின்றது என்பது தெளிவாக விளங்குகின்றது. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் உள்ளிட்ட பொறிமுறைகள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் தற்போது கூறியிருந்தாலும் இவை அனைத்தும் தமிழ் மக்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் நிராகரித்த பொறிமுறைகளாகும்.
இதேவேளை வடக்கு மக்கள் வாக்கு வழங்கியிருக்கின்றனர். உங்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய அரசமைப்பு பற்றி தெளிவாக கூறியுள்ளீர்கள். ஆனால் அது தொடர்பில் இன்று வரையில் ஒரு வார்த்தையினும் கூறவில்லை. எதிர்க்கட்சி தலைவரின் பெயரை புதிய அரசமைப்பில் நிரந்தர பெயராக உள்ளடக்குவதாக சபாநாயகர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமைச்சர் சந்திரசேகரிடம் ஒன்றை கேட்கின்றேன். வடக்கு மக்கள் புதிய அரசமைப்பில் தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வை எதிர்பார்க்கின்றனர். அது பற்றி நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள்? அதிகார பகிர்வை விடுவோம், ஆனால் புதிய அரசமைப்பு வருமா வராதா? வந்தால் அதில் உள்ளடக்கம் என்ன? பொறுப்புக்கூறல் விடயத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை. மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கான ஒதுக்கீடுகளும் இன்றைய விவாதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சினையில் பொறுப்புக்கூறல் என்பது மிகவும் பிரதானமான விடயமாகும். ஆனால் வெளிவிவகார அமைச்சர் எந்த சாதகமான பதிலையும் வழங்கவில்லை. இதற்கு எதிர்வரும் தேர்தல்களில் மக்கள் தக்க பதிலளிப்பார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வெகு விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதி செலவின தலைப்பு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் விடயதானத்துக்கு பொறுப்பற்ற வகையில் பேசுகின்றார்கள், விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். இருப்பினும் ஒரு சிலர் பொறுப்புடன் செயல்படுவது வரவேற்கத்தக்கது. தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மறக்கவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று அன்றும் குறிப்பிட்டோம், இன்றும் குறிப்பிடுகின்றோம். அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக கொண்டு வந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்துக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆகியவற்றை மீளாய்வு செய்வதற்காக நீதியரசர் ஓய்வு நிலை அரச குலரத்ன தலைமையில் குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகள் அடுத்த தேர்தல் வரை இழுத்துச் செல்லப்பட மாட்டாது. பூகோள பயங்கரவாதம் மற்றும் பூகோள நவீன சவால்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் வகையில் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய சட்டம் விரைவில் இயற்றப்படும். உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாகவே புதிய சட்டம் இயற்றப்படும். ஆகவே இந்த சட்டம் இயற்றப்பட்டவுடன் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். இந்த விடயத்தில் எவரும் அச்சம் கொள்ள வேண்டாம். போலீஸ் மா அதிபருக்கும் போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் இடையில் முரண்பாடு, சட்டமா அதிபருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் முரண்பாடு என்று எதிர்க்கட்சிகள் இன்றும் வங்குரோத்து அரசியலில் ஈடுபடுகின்றனர். ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் பதவிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கும் கடும் போட்டி நிலவுவதாக குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் அது இன்று பொய்யாக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய அரசமைப்பு அமைக்கப்பட வேண்டும், அதன் மூலமே நாட்டின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவின தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றுகையில் புதிய அரசமைப்பின் தேவைப்பாடு தொடர்பில் அதிகமான தமிழ் பத்திரிகைகளில் எழுதப்பட்டிருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசின் தேர்தல் விஞ்ஞாபன கொள்கையிலும் அது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய அரசமைப்பின் மூலமே இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். குறிப்பாக இந்த அரசு தேர்தல் பிரச்சார காலப்பகுதியில் புதிய அரசமைப்பு ஒன்றை அதிகாரத்துக்கு வந்து 3 மாதங்களில் உருவாக்குவதாக தெரிவித்திருந்தது. ஆனால் தற்பொழுது அது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. அத்துடன் பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு கண்ட பின்னர் புதிய அரசமைப்பு தயாரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருக்கும் கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரம் புதிய அரசமைப்பு 3 வருடங்களுக்கு பின்னர் கொண்டு வரப்படும் என அவர் தெரிவித்திருப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அவர்கள் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு தெரிவித்து வந்த வாக்குறுதிக்கு மாற்றமானதாகும். மக்கள் தற்பொழுது இந்த அரசுக்கு ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். அதனால் அரசு மலையக மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு எங்களால் முடிந்த ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருக்கின்றோம். மேலும் மலையகத்தில் அமைக்கப்படும் வீடுகள் தொடர்பில் நான் இந்த சபையில் கேட்டிருந்தேன். அதற்கு பிரதி அமைச்சர் ஒருவர் ஆவேசப்பட்டு பதிலளித்திருந்தார். அதேபோன்று அந்த வீடுகளை அமைப்பதற்கு காணி வழங்குவதாக இருந்தால் எத்தனை பேஜ் காணியை அரசு வழங்கப் போகின்றது? ஏனெனில் நாங்கள் மலையக மக்களுக்கு 7 பேஜ் காணியை போராடி பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். கடந்த அரசு காலத்தில் அது 10 பேஜ் காணியாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனால் அரசு இந்த கேள்விகளுக்கு இந்த வரவு செலவு திட்ட விவாதம் முடிவடைந்ததற்கு முன்னர் பதிலை அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு குழு ஒன்றை நியமிப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளை திடீரென உள்நுழைந்த ஜனாதிபதி இந்த உரையினை ஆற்றியிருக்கின்றார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், நாட்டில் பாதாள உலகம் கோஷ்டிகளின் செயல்கள் காரணமாக சமூகத்தில் ஒரு அச்சம் ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றீர்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் நாட்டு மக்களின் அன்றாட செயல்பாடுகளை நடத்திச் செல்வதில் எந்த தடைகளும் இல்லை. தேசிய பாதுகாப்புக்கான அச்சுறுத்தலை இரண்டு பக்கமாக பார்க்க வேண்டும். அதில் ஒரு பக்கம்தான் இனவாதம். அந்த இனவாதம் இனிமேல் ஒருபோதும் இங்கு தலை உயர்த்தாது. அதற்கு நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்து வருகின்றோம். அதேபோன்று இந்த பாதாள உலக குழுக்களின் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கு சில விடயங்கள் தேவை. அதற்கான நடவடிக்கைகளையும் நாம் எடுத்து வருகின்றோம். 1978ஆம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்ட போது அதற்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள் நாங்கள். வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தலைவர்களும் அதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். தற்போதைய தேசிய பாதுகாப்பு பிரச்சினைக்கு புதிய சட்டங்களை நாங்கள் கொண்டு வர வேண்டியிருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு ஒரு குழு ஒன்றை நியமிப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இதற்காக எமது அரசாங்கம் தான் தீவிர முயற்சியுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் யாராவது ஒரு பாதாள உலக பெயரை கூறினால் அவருக்கு பின்னால் இருக்கின்ற அரசியல்வாதியை என்னால் கூற முடியும். அதுதான் மறக்க முடியாத ரகசியம். இது மக்களுக்கு தெரியும். மித்தினை பிரதேசத்தில் தந்தையும் அவரது பிள்ளைகளும் கொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்களில் போலீசார் ஒருவரும் இருக்கின்றார். கல்கிசையில் இடம்பெற்ற சம்பவத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரின் T56 ரக துப்பாக்கியை பறித்து கொண்டு சென்று பாதாள உலக குழுவிடம் கொடுக்கின்றார்கள். அப்படி சம்பவங்களும் இருக்கின்றன. அத்துடன் போலீஸ் உத்தியோகத்தர்களும் இந்த பாதுகாப்பு இந்த பாதாள உலக குழுவினருடன் தொடர்பை வைத்திருக்கின்றார்கள். ஒரு இராணுவ முகாமிலிருந்து 75 துப்பாக்கிகள் களவாடப்பட்டு இந்த பாதாள உலக குழுவிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது 35 துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இன்னும் 35 துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட வேண்டி இருக்கின்றது. இன்றும் கட்டுக்க தோட்டத்தில் ஒரு பிஸ்டல் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு குற்றவாளிகள் நிறைந்த ஒரு நாடாக இந்த நாடு தள்ளப்பட்ட வரலாறு தான் இடம்பெற்றிருக்கின்றது. நீதிபதிகள் இருக்கின்றார்கள், சட்டத்தரணிகள் இருக்கின்றார்கள். ஆனால் வெளி உலகத்திற்கு ஆயுதம் தாங்கிய குழுக்கள் இருக்கின்றார்கள். அதற்கு உதவும் நீதிமன்ற உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். அதற்கு உதவும் சட்டத்தரணிகள் இருக்கின்றார்கள் என்றுதான் தெரியும். ஒரு சட்டத்தரணி குற்றவாளி ஒருவரின் வழக்கு முடிந்தால் அடுத்த வழக்குக்கு செல்வார். ஆனால் தற்பொழுது குற்றவாளிகளின் வழக்கு முடிவடைந்தால் அவர்களுடைய வீட்டுக்கு சட்டத்தரணி செல்லும் நிலைமை ஒன்று காணப்படுகின்றது. புகைக்குள் இருப்பது போன்று பாதாள உலக கும்பல்களோடு இவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டில் பாதாள உலக கோஷ்டிகளை முற்றாக துடைத்தெறியும் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்று கூட்டு குற்றவாளிகள் மிகவும் சுதந்திரமாக சுற்றித் திரிந்த வேளையில் நாங்கள் அந்த குழுவின் உறுப்பினர்களுக்கு இந்த அரசாங்கம் ஒருபோதும் வளைந்து கொடுக்காது, இடமளிக்காது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார்.